Poosam Anusham Uthirattathi என்ன படிக்கலாம், இவருடைய கல்வி முயற்சி என்ன எப்படி இருக்கும், கல்வி காலகட்டத்தில் என்ன திசை நடக்கும், அந்த திசையினுடைய பலம் எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூன்றுமே சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரங்கள். சனி அப்படின்னா தர்ம அடிப்படையிலையும் நல்ல ஒரு ஒழுக்க அடிப்படையிலையும் இருக்கக்கூடியதான் சனி பகவானுடைய நட்சத்திரங்கள். இவர்களுக்கு ஒரு பதினைந்து வயதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா புதன் மகாதசை சூப்பராக படிக்கக்கூடிய காலகட்டத்தில் கல்விக்கு அதிபதியான புதன் மகாதசை. இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் கண்டிப்பாக நன்றாக படிப்பார்கள். ஏன்னா தசை சூப்பர் தசை. இந்த புதன் உங்கள் ஜாதகத்தில் சரியான இடத்துல இல்லைன்னா மட்டும்தான் உங்களால் படிக்க முடியாது கண்டிப்பாக. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சாதாரணமாக படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் படிப்பின் மேலே ஒரு காதல் ஏற்படும். படிப்பு சார் படிச்சுட்டு மற்ற வேலை எவ்வளோ விளையாண்டாலும் சரி நான் படிச்சிருவேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் டுவெல்த்தில் இவங்க நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு மருத்துவத்துறை வாய்ப்புகள் நிறைய கிடச்சிருக்கு. இவர்கள் இன்றைக்கி இன்றைக்குள்ள நீட் எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் ஆனவங்க நிறைய பேர். அதனால் இவங்களுக்கு மருத்துவத்துறை வாய்ப்புகள், மருத்துவத்துறையில் பல்வேறு படிப்புகள், டாக்டரு, பல் doctor, Siddha doctor, homeopathy doctor, அதே போல் வந்து நர்சிங்கு, இந்த மாதிரி பல்துறையில் இவங்க வந்து சைன் பண்ணலாம். அதே போல் இவங்களுடைய அந்த துறை படிப்புகளை படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போய் கூட இவங்க வந்து தன்னுடைய திறமைகளை வெளிநாட்டில் போய் காமிக்கக்கூடிய அமைப்புகளெல்லாம் கூட இவர்களுக்கு உண்டு. ஐடி ஃபீல்டில் சூப்பராக இன்ஜினியரிங் படிக்கலாம். ஏன்னா புதன் அப்படின்னு நீங்கள் நினச்ச படிப்பை படிக்கலாம் சார். அப்போ ஐடி ஃபீல்டில் நமக்கு படிச்சுட்டு முடித்த உடனே நமக்கு ஜாப் கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூலேயே உங்களுக்கு வேலை கிடைக்கும். தைரியமாக அதுக்குள்ளே நம்ம என்ன செய்யலாம், பயணம் பண்ணலாம். கண்டிப்பாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நல்ல வெளிநாட்டு சம்பாத்தியம், நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரும். கிட்டத்தட்ட சனி தசை வந்து பத்தொம்பது வருஷம்னாலும் ஒரு குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷம் இருக்குனாலும் பதினஞ்சுக்கு அப்புறம் முப்பத்தி நான்கு வயது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக படிப்பில் ஏற்றம். எத்தனை இடையூறுகள் இருக்கட்டும், நம்ம வந்து டீனேஜ் காலத்தில் உள்ள சேட்டைகள் எல்லா விஷயங்கள் இருக்கட்டும், காதல் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட படிப்பில் வந்து நீங்கள் கெட்டி படித்து முடித்து ஒரு வேலையை தேடுவதிலே நீங்கள் கெட்டு வெற்றி வெற்றி. அதே மாதிரி ஏதாவது ஒரு நுழைவுத் தேர்வு, ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, எந்த நுழைவுத் தேர்வு, டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதணும் அப்படின்னாலும் சூப்பராக எழுதிடுவீங்க. தேர்வில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. மிகப்பெரிய நமக்கு வந்து மத்திய அரசு யாராலையும் ஜெயிக்க முடியாத இன்டர்வியூலெல்லாம் கூட இந்த சனி பகவானுடைய நட்சத்திரமான அனுசம், உத்திரட்டாதி, பூச நட்சத்திர அன்பர்கள் புதன் தசை அந்த காலகட்டத்தில் நடக்கிறதுனால அந்த இன்டர்வியூலாம் கூட வெற்றி பெற்று இவங்க வந்து இந்த எங்கள் வீட்டில் முதல் பட்டதாரி, எங்கள் வீட்டில் முதல் கவர்மெண்ட் ஜாப்பு, எங்கள் வீட்டிலே நான் தான் வந்து ஒரு நல்ல ஜாப்பில் இருக்கேன், இல்லை எங்கள் வீட்டில் முதல் முதல்ல நான் ஃபாரின் போனேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு தகுதி வந்து இந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு அந்த புதன் தசை நடக்கிறதுனாலே உண்டு.
புதன் அப்படின்னாலே கல்வி, கல்வியில் சிறந்து விளங்குவது. பிஹெச்டி பெறலாம், டீச்சர் ட்ரைனிங் போகலாம், ஆசிரியராக நம்ம வந்து வளம் வர முடிய முடியும். இப்படி பல்தரப்பட்ட துறையில் உங்களுக்கு எந்த துறையின் மேலே ஆர்வம் இருக்குது, அந்த துறை சம்மந்தப்பட்ட படிப்பில் நீங்கள் படித்து சூப்பராக வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் மட்டுமல்ல, அந்த வெற்றியை நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ருசிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக. சிலருக்கு வந்து சிஏ எழுதுவாங்க, சிலர் வந்து பல அட்டம்னு போயிட்டுருக்கும். உங்களுக்கு ஒரு குறைஞ்ச அட்டம்லேயே நீங்கள் சிஏல ஒரு தகுதியான ஆளாக தேர்வு ஆகிருவீங்க. நாளைக்கு ஒரு ஆடிட்டிங்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. கணக்கு பதிவியெல்லாம் சூப்பராக இது பண்ணும். பேங்கியல் படித்து பேங்க் துறை வேலைகளுக்கு கூட நீங்கள் அற்புதமாக போகலாம். பல்வேறு துறை வேலைகளில் நீங்கள் வந்து இன்டர்வியூ, தேர்வு இதிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஜாதகம் அப்படின்னா அந்த மூன்று நட்சத்திரத்துக்காரர்கள். இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விதிவிலக்கு என்னென்னா, புதன் சரியான இடத்துல இல்லைன்னா தான் நீங்கள் படிக்க மாட்டீங்க. அதனால் நல்ல பெருமாளுடைய வழிபாடு, புதனுடைய அதிதேவதை பெருமாளுடைய வழிபாடு, ஹயக்ரீவருடைய வழிபாடு, மகா சரஸ்வதி தேவியுடைய வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பிரகாசமாக சூப்பராக அமையும். கல்வியில் நீங்கள் வெற்றியாளர்கள். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் நான் ஜோதிடம் கேட்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். என்னுடைய அலுவலகம் இப்பொழுது பெங்களூரிலும் செயல்படுகிறது. நன்றி.